Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு பொடி சாதம் variety rice recipe தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி ஒரு சாதம் செய்ய போகிறோம். நான் சாதத்தை உதிரியாக வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பொடி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்க. நான் 5 மிளகா போட்டுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, உளுந்து வேண்டாம். இதை மட்டும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். அதை விட ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். செவக்க பாருங்கள், மிளகாய் கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா செவந்துருச்சு. கருகிடக்கூடாது, செவக்க வறுத்தா போதும். செவந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு பவுடரை அரைச்சிக்கலாம். இப்போ பொடி வறுத்து அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானு அதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு கலந்தது போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா தாளிச்சு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். சாப்பாடு அப்போ தான் கொஞ்சம் கலராக இருக்கும், பொரியட்டும். இப்போ நம்ம ஆற வச்சு வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்து வச்சு பொடியை அரைச்சாச்சு. கொரகொரப்பாக, ரொம்ப கொரகொரப்பான ரொம்ப நைஸாகனா ஒரு மீடியமாக அரைச்சிக்கோங்க. சாதத்துக்கு அளவு தான் பொடி அரைச்சிருக்கேன். நான் எல்லா பொடியும் சேர்த்துக்கலாம். அதோடு இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பொடி சேர்த்துட்டோம், உப்பு சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு ரெடி ஆயிரும். சாதம் மட்டும் நீங்கள் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாதம் வேகத்துக்குள்ளே பொடியை அரைச்சி வச்சிட்டோம்னா டக்குன்னு சாதத்தை ஆற வச்சு எடுத்து கொட்டி கலரி லஞ்ச் பாக்ஸுக்கு அழகாக கட்டி கொடுத்துடலாம். உப்பை செக் பண்ணி உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் போடலை. நம்ம வீட்டில் அரைச்ச பருப்பு பொடி, பூண்டு பொடியோ இல்லை ரெடிமேட் பொடியோ வாங்கி பிசைஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். ஒரு அப்பளமோ ஒரு வத்தலும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான பொடி சாதம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.